நேற்றைக்கு ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த சுராஜ் என்கின்ற இளைஞர் நான்கு போதை சிறுவர்களால கொடூரமான முறையில தாக்கப்பட்டதை. இந்த நான்கு சிறுவர்களும் வடக்கன் என்கின்ற அந்த வெறுப்பு மனநிலையிலையும் இன வெறியிலையும் தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்கிறாங்க. திரைத்துறையை சேர்ந்த இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணனும் இயக்குனர் பாரஞ்சித்தும் முன் வச்சிருக்கிறாங்க.
இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நடந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் இந்த சம்பவத்தை அவங்க அரசியல் தேவைக்கு யூஸ் பண்றாங்க. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இந்த இனவெறிலாம் ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய ஒரு பகுதினா தமிழ்நாடு தான். தமிழ்நாடு ரொம்ப எஜுகேட்டடான மக்கள் வாழக்கூடிய பகுதி, ரொம்ப அமைதியான பகுதியும் கூட. நான் நிறைய ஸ்டேட்ஸ்க்கு டிராவல் பண்ணிருக்கேன், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மற்ற மாநிலங்கள்ல இருக்காங்க. எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ் மக்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மக்கள். இந்த மாதிரி தமிழ் மக்களுக்கு கெட்ட பேர் வாங்கி தர மாதிரியான விஷயத்தை நீங்க பண்ணக்கூடாது. வெளி மாநிலத்தவர்களே இதை ஏத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த விஷயத்தை நீங்க பண்ணக்கூடாது. ரெண்டாவது, நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, இந்த மாதிரி இனவெறியர்கள் இந்த தாக்குதலை நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி. இப்ப அந்த நாலு பேர் இனவெறியர்கள்னா அதுக்கான ப்ரூஃப் என்ன, அதை நீங்க பிளேஸ் பண்ணணும். இந்த நாலு பேருமே டீனேஜர்ஸ். இவங்க இவங்களுக்கு பெரிய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்கக்கூடிய ப்ரூஃப் எல்லாம் எதுவுமே இல்லை.
ம் ஆட்கள் மாதிரியே தெரியல.
ஆமா, இவங்களுக்கு ஒன்றும் பொலிட்டிக்கல் ஐடியாலஜி எல்லாம் கிடையாது. இவங்களை பொறுத்தளவுல மோஸ்ட்லி பார்த்தோம்னா டிக்டாக்ல மாசா ஒரு போட்டோ, ஒரு வீடியோ போடணும், ஒரு ஒரு பாட்டை போடணும், டான்ஸ் ஆடணும், அவங்களோட பவரை காட்டணுன்றதான் இவங்களோட ஒரே அப்ஜெக்டிவ். சோ இவங்களுக்கு பெரிய இனவெறி, அந்த இனவெறினாலதான் இவங்க பெரிய தாக்குதல் நடத்தாங்க. இவங்க சீரியஸா நாட்டுல கூட நான் பார்க்கல. வந்து ஒரு லோக்கல் சில்ட்ரன் பண்ணக்கூடிய ஆட்கள். அதுல அந்த கஞ்சா போதையில இருக்கும்போது அந்த வெறி பார்த்தோம்னா இன்னும் அக்ரெசிவா மாறுது. சோ அதனால இதுக்கு டிஃபரெண்டான ஒரு டோனை கொடுக்கறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதை பண்ணக்கூடாது.
ம்
உங்களுக்கு ப்ரூஃப் இருந்தா அதை பண்ணுங்க. ஏன்னா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இனவெறின்றீங்க. நான் இன்னொன்னு கேட்கறேன், அது என்ன இனவெறி? தமிழ் இனவெறின்னு சொல்றீங்களா, திராவிட இனவெறின்னு சொல்றீங்களா?
ம்
என்ன இனவெறி? ஏன் அதை வந்து பிளண்டா வச்சிருக்கீங்க?
ஆமா,
அதுல இனவெறின்ற வார்த்தை யூஸ் பண்றாரு. யூஸ்வலா திராவிட ஆதரவாளர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தையை ரொம்ப அழகா யூஸ் பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல திராவிட நாகரிகம்பாங்க, சில நேரங்கள்ல நம்ம எல்லாம் தமிழர்கள்பாங்க. கரெக்டா வார்த்தையை கரெக்டான இடத்துல கரெக்டா யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நீங்க ஏன் கிளியரா அதை மென்ஷன் பண்ணல இனவெறியர்கள்?
எந்த இனம்?
ஏன் இன்னொன்னு சொல்லுங்க. இங்க இங்க திராவிட வரலாறுன்னு சொல்ல தெரியுது, திராவிட நாகரிகம்னு சொல்ல சொல்ல தெரியுது. இங்க இனவெறின்னு சொல்லும் போது எந்த இனம்னு கிளியரா சொல்லுங்க, எந்த இனவெறின்னு சொல்லுங்க. தமிழ்நாடை பொறுத்தளவுல ஒரு யூனிக்கான விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அரசியலை பார்க்கும்போது மற்ற மைனாரிட்டி, லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்க அளவுக்கு வேற எங்கேயுமே ரெப்ரஸன்டேஷன் கிடையாது.
உண்மை.
சோ இப்படிப்பட்ட ஒரு மக்கள் நீங்க எப்படி இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணலாம்? இன்னைக்கு நம்ம பெங்களூருக்கு போனா நமக்கு இவ்வளவு பாப்புலேஷன், தமிழ் பாப்புலேஷன் நிறைய இருக்கு. ஆனா அங்க நமக்கு பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் கிடையாது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் பெரிய ரெப்ரஸன்டேஷன் இருக்கு. இன்ஃபேக்ட் தமிழர் அல்லாதவர்களுக்கு அதிகமான பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்குறோம், அதையும் நம்ம ஏத்துக்கிறோம். சோ அதனால நீங்க இனவெறியர்கள்னு சொல்லும் போது அதுக்கு முதல்ல உங்களுக்கு ப்ரூஃப் வேணும். ரெண்டாவது, இனவெறினா எக்ஸாக்டா எந்த இனம் அது, எந்த இனத்தை நீங்க சொல்றீங்க, திராவிட இனவெறியா தமிழ் இனவெறியா, அதையும் கிளியரா நீங்க சொல்லுங்க.
ம் ம் ம்
அதை சொல்லாம நீங்க பிளண்டா இப்படி பேசும்போது இது கரெக்ட் கிடையாது. மூணாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, சந்தோஷ் நாராயணன் அவரோட ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது அவரோட ஸ்டுடியோ பக்கத்துல கூடிய இடத்துல ஆஹ் இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்களாம், அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் நிறைய வயலன்ஸ் எல்லாம் ஈடுபடுறாங்களாம், அவங்க இனவெறிய வெளிப்படுத்துறாங்களாம்.
ஆமா,
சோ இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒண்ணு தமிழ்நாட்டுல போதைப் பொருட்களோட புழக்கம் அதிகமா இருக்கு, ரெண்டாவது லா அண்ட் ஆர்டர் சிச்சுவேஷன் மோசமா இருக்கு, மூணாவது நீங்க சொல்ற அந்த இடத்துக்கு வரும். சோ நீங்க முதல்ல ஸ்டாப் பண்ண வேண்டியது போதைப் பொருட்களை, ரெண்டாவது லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் சரி பண்ணும். அப்ப நீங்க முதல்ல யாரை நோக்கி கேள்வி எழுப்பணும்?
அரசை நோக்கி கேள்வி எழுப்பணும்.
ஆமா, முதல்ல நீங்க என்ன செஞ்சிருக்கணும்னா, உங்க ஸ்டுடியோ பக்கம் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும்போது எடுத்த உடனே நீங்க அரசை நோக்கி நீங்க கேள்வி கேட்டுக்கணும்.
அழுத்தம் போட்டிருக்கணும். நீங்க ஒரு பெரிய ஆள், உங்களுக்கு வாய்ஸ் இருக்கு, நீங்க அதை பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல சூழல் ரொம்ப மோசமா இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணணும் நீங்க பேசிருக்கலாம். பட் அன்பார்ச்சுனேட்லி அதெல்லாம் செய்யல. ஆனா நீங்க எப்போ சீனுக்குள்ள என்டர் ஆறீங்க, சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் சீனுக்குள்ள என்டர் ஆறீங்க, அங்கேயும் தமிழ்ஸை நீங்க பிளேம் பண்றீங்க.
வடக்கு மண்டல ஐஜி அஷ்ரா கர்க் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, வட மாநிலத்தவர் என்பதால் தாக்குதலா? கிடையவே கிடையாது. முறைத்து பார்த்ததால் தான் கோபப்பட்டு கஞ்சா போதையில இருந்த இந்த சிறுவர்கள் அந்த சுராஜை தாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தெளிவா சொல்றாரு. இதுதான் நடந்த சம்பவம். சொன்னது நான் இல்ல, அஷ்ரா கர்க் ஐஜி. அப்ப இந்த செய்தியை கூட முழுசா தெரிஞ்சுக்காம இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்குமா? ஏன்னா ஆளும் அரசாங்கத்தை நோக்கி ஏன் கஞ்சா புழக்கம் இருக்கு, ஏன் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற கேள்வியை யாரும் கேட்டுடக்கூடாதுங்கிறதுனால இவங்களை வச்சு இப்படி
நீங்க இதெல்லாம் பேசும்போது நீங்க சொல்றீங்களே இனவெறின்னு சொல்றீங்களே, அப்படிலாம் சொல்லும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க சொல்ற விஷயங்கள், நீங்க எல்லாம் பெரிய ஆட்கள், நீங்க சொல்ற விஷயங்கள் நார்த்துக்கும் டிராவல் ஆகும். அவங்களுக்கு தமிழ் மக்கள் மேல ஒரு ஹேட் வரும். சோ தமிழர்கள்லாம் சேர்ந்து நம்ம ஆட்கள் அடிக்கிறாங்க, நம்ம ஹிந்திக்காரங்களா இருக்கிறதுக்கா இருக்கிறதாலேயே இனவெறிகளை நம்ம அட்டாக் பண்றாங்க. அப்ப நார்த்ல தமிழ்ஸ்க்கு எதிரான ஒரு போலரைசேஷன் நடக்கும். நம்ம மக்கள் நிறைய ஸ்டேட்ஸ்ல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ அதனால நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா பேசணும். நடந்தது வந்து ஒரு இனவெறி தாக்குதல் கிடையாது.
கிடையாது.
அதனால உங்க ஆதாயத்துக்காக நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. டேமேஜ் கடைசியில தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தான்.
உம்
இங்க பிரச்சனை என்னன்னா லிக்கரோட அவைலபிலிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கு, எல்லா இடத்துலயும் மதுபானங்கள் கிடைக்குது.
நேற்று மதியமே வந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு செய்தி வருது. சோ ஏன் வந்து அரசாங்கத்தோட தவறுகளை இப்படி எல்லாம் வந்து பொய்யான விஷயங்களை சொல்லி மூடி மறைக்க பாக்குறாங்கன்னு தெரியல. குறிப்பா வந்து ரஞ்சித்தும் சந்தோஷ் நாராயணனும் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டது ரொம்ப தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க யாரை காப்பாத்த பாக்குறீங்க? இந்த சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியாயிருக்கு, சிறுவர்கள் கையில கஞ்சா போயிருக்கு, அதையெல்லாம் கொஸ்டின் பண்ணாம அதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல, அரசாங்கத்தை நோக்கி கேட்கறதுக்கு கேள்வி கேட்கறதுக்கு தைரியம் இல்ல. உடனே நீங்க வந்து இனவெறி அப்படின்னு இதுக்கு ஒரு சாயம் பூசுறீங்களே, நீங்க சொன்ன மாதிரி அதனுடைய பின்விளைவு என்னன்னு யோசிச்சு பாத்தீங்களா?